இயல்பு. இதன் ஆசிரியர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள். அழைப்பு மணியின் சப்தம் கேட்டு கதவை திறந்தேன். வாசலில் ஒரு மனித குரங்கு நின்றிருந்தது. நீல நிறத்தில் கோடு போட்ட சட்டை, தோளில் ஒரு லெதர் பேக், மெல்லிய பிரேமுள்ள கண்ணாடி, ஒட்ட வெட்டப்பட்ட தலை, அகலமான கைகள், காலில் நைக் ஷூ, உள்ளடங்கிய புன்னகை. சற்றே குழப்பமான நிலையில் என்ன வேண்டும் என்று கேட்டேன். அந்த குரங்கு இனிமையான குரலில் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டது. தான் ஒரு விற்பனை பிரதிநிதி என்றும் கொரிய தயாரிப்பான அதிநவீன செல்போன் விற்பதற்காக தான் வந்துள்ளதாக சொல்லி தயாராக கையில் வைத்திருந்த விளம்பர அறிக்கை ஒன்றை என் முன் நீட்டியது. நான் வியப்புடன் மனித குரங்கை பார்த்து கொண்டிருந்தேன். அமெரிக்க உச்சரிப்புடன் கூடிய ஆங்கிலத்தில் மிக நளினமாக அது தன் விற்பனை பொருளின் மேன்மைகளை பற்றி எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தது. என் மனதிலே அது மனித குரங்கு, மனித குரங்கு என்ற ஒரு ஒற்றை குரல் ஓயாமல் எதிரொலித்தபடியே இருந்தது. என் குழப்பத்தை புரிந்து கொண்டது போல மெல்லிய வெட்கத்துடன், இதன் முன்பு என்னை போன்ற பிரதிநிதிகளை நீங்கள் கண்டதில்லையா என்று ஆங்கிலத்தில் கேட்டது. இல்லை என்று தடுமாறியபடியே சொன்னேன். விஞ்ஞான வளர்ச்சியின் அடுத்த கட்டத்திற்கு நாம் நகர்ந்து விட்டோம் என்ற உண்மையை நீங்களும் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். செயற்கை அறிவு கொண்ட ரோபோக்களை விடவும் எங்களை பார்த்துதான் அதிகம் பேர் வியப்படைகிறார்கள். அது ஏன் என்றே புரியவில்லை என்றது. அப்படியெல்லாம் இல்லை, இது என்னுடைய தவறுதான் என்று தயங்கியபடியே சொன்னேன். தான் ஹோமோசேப்பியன் வகை குரங்கு என்றும் தனது மூதாதையர்களான நியண்டர்தால் குரோமகனான் பற்றி நிச்சயம் நான் அறிந்திருப்பேன் என்றபடியே தனது குடும்பம் முப்பது வருஷங்களுக்கு முன்பாகவே அடர்ந்த வனத்திலிருந்து இடம்பெயர்ந்து நகரம் நோக்கி வந்துவிட்டதாகவும் தான் முறையாக பள்ளி கல்வி கற்று நான்கு மொழிகளில் பயிற்சி பெற்றுள்ளதோடு டெல்லி பல்கலைக்கழகத்திலிருந்த விற்பனை யுத்திகள் குறித்த சான்றிதழ் பட்டயமும் பெற்றிருப்பதாக சொல்லியது. நான் தயக்கத்துடன் இப்படி ஒருவரை நான் முன்பு சந்தித்ததே இல்லை என்று சொன்னேன். அது தலையசைத்தபடியே, இந்த நகரில் என்னை போன்றவர்கள் அதிகம் இல்லை. ஆனால் என் நண்பர்களில் பலர் வெளிநாடுகளில் முக்கிய பொறுப்புகளை வகிக்கிறார்கள். பேராசிரியர்களாக, விமானியாக, ஏன் ஊடக விற்பனர்களாக கூட பணியாற்றுகிறார்கள். அங்கே அவர்களை எவரும் பேதமாக நடத்துவது இல்லை, கேலி செய்வதில்லை என்றது.
அது சரிதான் என்றபடியே அதன் கைகளை பார்த்து கொண்டிருந்தேன். அகலமான கைகள், விரல் நகங்கள் கவனமாக வெட்டப்பட்டிருந்தன. மனித குரங்கு என் வீட்டில் அலங்காரத்திற்கு வைக்கப்பட்ட பொருள்களை பார்வையிட்டபடியே, உங்கள் ஃப்ரிட்ஜில் முட்டை ஒன்று உடைந்து போயிருக்கிறது என்றது. அவசரமாக குளிர்சாதன பெட்டியின் கதவை திறந்து பார்த்தேன். நிஜம், ஒரு முட்டை உடைந்து வழிந்து போயிருந்தது. அதை எடுத்து வெளியே வைத்தபடியே, எப்படி அதற்கு தெரிந்தது என்று கேட்டேன். மனித குரங்கு சிரித்தபடியே, தலைமுறை தலைமுறையாக காட்டில்தான் வாழ்ந்தோம். வாசனையை எங்கிருந்து கசிந்தாலும் அறிந்துவிட முடியும் என்றது. என்னால் சமையலறையில் இருந்து வரும் வாசனையை கூட எது என்னவென்று பிரித்து அறிய முடியவில்லை என்றேன். குரங்கு சிரித்தபடியே, வாசனை, சிறு சப்தம், பயம் யாவும் அடிமனதில் அப்படியேதான் இருக்கிறது, இன்னும் மறையவில்லை என்றபடியே, உங்கள் வீடு இருக்குமிடம் ஒரு காலத்தில் பெரிய ஏரியாக இருந்தது என்றும் அதில் எண்ணிக்கையற்ற வாத்துகள் நீந்திக் கொண்டிருந்தது என்று வாசித்திருக்கிறேன். நீங்கள் எப்போதாவது ஒரு ஏரியின் மீது உறங்குவதைப் போல் உணர்ந்திருக்கிறீர்களா என்று கேட்டது. அந்த மனித குரங்கு சொல்வது உண்மை. இந்த இடத்தில் நாற்பது வருடங்களுக்கு முன்பு வரை பெரிய ஏரி இருந்தது. அதை மூடி அந்த இடத்தில்தான் புதிய கட்டிடங்கள் கட்டினார்கள். இன்றைக்கும் இதன் நிலப்பகுதிகளில் அந்த ஏரியின் பெயர் குறிப்பிடப்படுகிறது என்று சுட்டிக்காட்டினேன். மனித குரங்கு சிரித்தபடியே, மனிதர்களால் ஆகாசத்தையும் மேகங்களையும் மட்டும்தான் விலைக்கு வாங்க முடியவில்லை. நகரங்கள் அலுப்பூட்டுகின்றன. இங்கே இலைகள் உதிரும் ஓசை கேட்பதில்லை. வண்டியின் சிறகொலியோ பறவைகளின் ரெக்கை அடிப்போ தவளைகளின் புலம்பல்களோ கேட்பதே இல்லை. ஒரே வாகன இரைச்சல். உலகிலே தண்ணீரை விலைக்கு வாங்கும் ஒரே உயிரினம் மனிதர்கள்தான் என்றபடியே தனது பையிலிருந்த மாதிரி செல்போன் ஒன்றை எடுத்து பிரித்தது. அதற்கு திருமணமாகிவிட்டதா என்று கேட்டேன். குரங்கு சிரித்தபடியே தன்னை காதலிக்க இளம் பெண்கள் எவருக்கும் விருப்பமில்லை என்பதால் உறவினர்களிலே ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு விட்டதாக சொல்லி தனது பர்ஸை திறந்து அதிலிருந்த பெண் குரங்கு ஒன்றின் புகைப்படத்தை காட்டியது. எனக்கு அந்த புகைப்படத்தை விடவும் பர்சில் வைத்திருந்த இரண்டு கிரெடிட் கார்டுகள் மற்றும் பிரபலமான கிளப் ஒன்றின் உறுப்பினர் கார்டு, வாகனம் ஓட்டும் லைசன்ஸ் யாவும் கண்ணில் பட்டது.
நான் அந்த திகைப்பை வெளிக்காட்டிக் கொள்ளாமலேயே ஏன் அது விற்பனை பிரதிநிதி வேலையை தேர்வு செய்தது என்று கேட்டேன். இதுதான் சவாலாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை எதிர்பாராமல் இருக்க வேண்டும். புதிய மனிதர்கள், புதிய சவால்கள் இல்லாத வாழ்க்கையை நினைத்து கூட என்னால் பார்க்க முடியவில்லை. மனிதர்கள் அலுப்பூட்டும் வேலைகளில் தங்கள் வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். அது என்னால் ஒருபோதும் இயலாது. அந்தந்த நிமிடத்தில் வாழ வேண்டும். அப்படி நம்மால் இயலாமல் போவதற்கு காரணம் நம் நினைவுகள்தான் என்கிறார் ஜே கிருஷ்ணமூர்த்தி. அது சரியென்றே தோன்றுகிறது என்றது. நான் திகைப்போடு ஜே கிருஷ்ணமூர்த்தி படித்திருக்கிறதா என்று கேட்டேன். தனக்கு கிருஷ்ணமூர்த்தியை பிடிக்கும் என்றதோடு டேவிட் போம் என்ற இயற்பியல் அறிஞருடன் ஜே கே காலத்தின் முடிவின்மை பற்றி நிகழ்த்திய உரையாடல் அற்புதமானது என்று சொல்லி வியந்தபடியே தனக்கு குடிப்பதற்கு கொஞ்சம் தண்ணீர் கிடைக்குமா என்று மிக அன்புடன் கேட்டது. நான் ஃப்ரிட்ஜில் இருந்த குளிர்ந்த தண்ணீரை எடுத்து வந்து தந்தபோது உதட்டிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் வெளியே சிந்திவிடாமல் அது கவனமாக குடித்துவிட்டு தன்னுடைய பேண்ட் பாக்கெட்டிலிருந்து வெண்ணிற கைக்குட்டையை எடுத்து உதட்டை துடைத்து கொண்டது. பிறகு தன்னியல்பாக புதிய ரக செல்போன்களின் சாத்தியப்பாடுகளை விளக்கி சொல்ல துவங்கியது. அரை மணி நேர பேச்சுக்கு பிறகு நான் அதனிடம் இருந்து ஒரு புதிய போனை வாங்கிக் கொள்வது என்று முடிவானது. தன் தோளில் தொங்கிக் கொண்டிருந்த லெதர் பையை எடுத்து அதிலிருந்த பில் புத்தகத்தில் என் பெயர், விலாசம் மற்றும் சுய விபர குறிப்புகளை எழுதி கொண்டிருந்தது. நான் அந்த தோல் பையினுள் பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு புத்தகம், இசை கேட்பதற்கான சிறிய ஐபேடு, ஒரு பிஸ்கெட் பாக்கெட் மற்றும் சிறிய வாசனை திரவிய புட்டி காணப்பட்டது. அழகான கையெழுத்துடன் சுய விபரங்களை பூர்த்தி செய்து கொண்டிருந்த குரங்கு பையிலிருந்த புத்தகத்தை நான் கவனிப்பதை அறிந்து அதை எடுத்து என்னிடம் நீட்டியபடியே, இது நீட்சே, மிக முக்கியமான சிந்தனவாதி. சோர்வுறும்போது அடிக்கடி இதை வாசிப்பேன் என்று சொல்லி சிரித்தபடியே படிவத்தில் என்னிடம் கையெழுத்து கேட்டது. நான் கையொப்பம் இட்டபடியே காசோலை ஒன்றினை தந்தேன். மிகுந்த அன்புடன் நன்றி தெரிவித்துவிட்டு தங்கள் கம்பெனி எனக்குரிய புதிய செல்போனை தபாலில் அனுப்பி வைக்கும் என்றபடியே என்னிடமிருந்து விடை பெற்று போனது. மனிதர்களிடம் கூட காண முடியாத ஒழுங்கும் அன்பும் மிருதுவான பேச்சும் கொண்டிருந்த அந்த குரங்கை வியந்தபடியே பார்த்திருந்தேன்.
மின்சாரம் தடைப்பட்டு இருந்ததால் லிப்ட் வேலை செய்யவில்லை போலும். எரிச்சலும் அலுப்புமாக மனித குரங்கு லிப்டின் பொத்தான்களை அமுக்கியபடியே நின்றிருப்பது தெரிந்தது. நான் ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்தேன். மனித குரங்கு லிப்டை வெறித்து பார்த்தபடியே ஆத்திரத்துடன் முணுமுணுத்தது. மசுரானுங்க இவங்க ஒவ்வொருத்தரையும் உருவி உருவி செல்போன் விற்கிறதுக்குள்ள நாக்கு தள்ளி போயிருது. இதுல கரண்ட் மசுறு வேற வேலை செய்யல என்று ஆத்திரத்துடன் சொல்லியபடியே லிப்டிலிருந்து விலகி நடந்து அங்கும் இங்கும் பார்த்தது. எவரும் தன்னை கவனிக்கவில்லை என்று உணர்ந்த மறு நிமிடமே எனது வீட்டிலிருந்த பனிரெண்டாவது தளத்திலிருந்து ஒரே தாவாக வெளியில் தாவி பூமியை நோக்கி குதித்து எதுவும் நடக்காதது போல தன் பைக்கை எடுத்துக்கொண்டு சாலையை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. முற்றும்.